முதல் ரெண்டு வசனம் என்ன சொல்லுதுன்னா, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் அப்படின்ட்டு. ஓகேவா? இது வந்து நடத்துதல். சரியா? இப்போ நம்ம ஆவிக்குரிய அனுபவத்தை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கார், நான் தாழ்ச்சி அடையேன்னு தாவீது சொல்றாரு இல்லையா? தாழ்ச்சி அடையன்னா அதான் டிரான்ஸ்லேஷன்ல பார்க்கணும். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, எனக்கு எந்த தேவையுமே இல்லை. ஓகேவா? எனக்கு இது தேவைன்னு சொல்லி நான் போய் யார்கிட்டையும் போய் நிற்க மாட்டேன், எனக்கு எந்த குறைவுமே இல்லை, அதை நான் நிறைவு பெற்று இருக்கேன் அப்படின்ட்டு தாவீது இங்க வந்து சொல்றாரு இல்லையா? ஏன் கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ தேவனாய் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் மேய்ப்பரா இருந்தார்னா நமக்கு எந்த ஒரு நீட்ஸும் தேவையுமே இருக்காது. ஹல்லேலூயா. அப்படி யாராச்சும் இங்க வந்திருக்கிறவங்க யாராவது இருக்குமா, எனக்கு எந்த தேவையுமே இல்லை அப்படின்ட்டு? ஓகேவா? அப்படி நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது நிச்சயமா குறைவுபட்டிருப்போம் இல்லையா? நமக்கு எந்த தேவையும் இல்லைன்னா இந்த இடத்துல வர்றதுக்கு நம்ம தாமதிச்சிருப்போம். ஓகேவா? வர்றதுக்கு உண்டான உணர்வு கூட வந்து இல்லாம போயிருக்கலாம். ஓகே, நம்ம ஒவ்வொருத்தருக்குமே தேவை இருக்கு. ஓகேவா? கர்த்தர் தான் நமக்கு மெய்ப்பரா இருக்காரான்னு சொல்லிட்டு நம்ம ஆராய போறோம். வசனம் அழகா யோவான்ல சொல்லுது. ஓகேவா? நல்ல மேய்ப்பன், ஓகேவா, அந்த ஆடுகளுக்கு வேண்டி தன்னுடைய ஜீவனையும் கொடுப்பான் அப்படின்ட்டு அவர் சொன்னவர் ஜீவனை கொடுத்து நம்மளை மீட்டுமே இருக்கார். ஹல்லேலூயா. அவர் தான் நமக்கு மேய்ப்பன். ஓகேவா? மேய்ப்பனுடைய வேலை என்னன்னு பார்த்தா ஆடுகளை மேய்க்கிறது மட்டும் இல்லை, அதை பராமரிக்கிறது, ஓகே, அதை பாதுகாக்கிறது, அதை பண்படுத்துறது, அதனுடைய என்ன சொல்ற முடியெல்லாம் வந்து கரெக்டான மாசத்துல கொண்டு போய் இது பண்றது, ஓகே, அதனுடைய கால்கள்லாம் வந்து கிருமி வந்துடாதான் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆடெல்லாம் பக்கத்துல வளர்த்துருப்பாங்க, மேபி உங்க ஃபேமிலியிலே வளர்த்துருப்பாங்க இல்லையா? அப்போ அதை பராமரிக்கிறதுங்கிறது இப்போ மழையிலையும் வெயிலையும் அதுக்கேற்ற மாதிரி பாதுகாக்கணும் இல்லையா? நம்மளை யோசிச்சு பார்ப்போம், நம்மளை கர்த்தர் தான் வந்து மேய்க்கிறாரா? ஹல்லேலூயா. என்னடா இது ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்பிட்டேன்னு பார்க்காதீங்க. ஏன்னா வசனம் சொல்லுது, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கார், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படின்ட்டு. ஓகேவா? அவர் தாழ்ச்சி அடையாம இருந்து எழுதுனாதான் இங்க இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளா வேத புஸ்தகத்துல கர்த்தர் வந்து அனுமதிச்சு எழுதியிருப்பாங்க. அப்போ அவருக்கு எந்த தேவையுமே வந்து இல்லைதான். ஓகே, தாவீதுக்கு அவர் அந்த அளவுக்கு எப்பவும் துதிக்கிறதும் ஜெபிக்கிறதும் தேவனோட சஞ்சரிக்கிற அனுபவத்துல தான் இருந்தார். ராஜ சிங்காசனத்துல இருந்தாலும் நான் கரவல் ஆடுகளுக்கு பின்னாடி அலைஞ்சிட்டு இருந்தேங்கிற அந்த தாட் அவருக்கு இருக்கு. ஓகேவா? அவருடைய மீறுதல்கள்னால அந்த ஜனங்களை தேவன் தண்டிச்சாலும் இந்த ஆடுகள் என்ன தப்பு பண்ணிச்சு, நான் தானே தப்பு பண்ணேன், என்னையும் என்னுடைய தகப்பன் குடும்பத்தையும் நீங்க வாதிங்க அப்படின்ட்டு சொல்றாரு இல்லையா? அப்போ தாவீதுக்கு கர்த்தர் தான் மேய்ப்பரா இருந்தார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கும் எனக்கும் எப்படி நமக்கு கர்த்தர் மேய்ப்பரா இருந்தார்னா முதல்ல நம்ம இருதயத்துல ஒரு சமாதானம் வரும். ஓகேவா? சமாதானம் வரும்னா அது வந்து நீங்காத சமாதானம், என்றென்றைக்கும் நம்மளை ஆளுகிற ஒரு சமாதானம். எதை குறிச்சுமே பயப்பட மாட்டோம். ஓகேவா? எதை குறிச்சுமே கவலைப்பட மாட்டோம். ஓகே, கவலைப்படாமனா இப்போ பொறுப்பு இல்லாம கவலை இல்லாம தெரியுறாங்களா ஒரு சில வாலிப பிள்ளைங்க, அந்த மாதிரி அவங்கள நான் அந்த கவலையற்ற இதை சொல்லலை. ஓகேவா? எதை குறிச்சுமே என்ன வந்தாலும், செங்கடலே வந்தாலும் கர்த்தர் என் கூட இருக்கார். ஓகேவா? அதை தாண்டி போகிறது தேவ சித்தம்னா தேவன் என்ன கடக்க செய்வார். அந்த ஒரு விஷயம் நமக்குள்ள டிஃபால்ட்டா உருவாகி இருக்கும். அதுதான் சொல்றாரு, மரண இருள் பள்ளத்தாக்குல நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏன் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் அப்படின்ட்டு. ஓகேவா? அப்போ கர்த்தர் நம்மளுடைய மேய்ப்பரா இருக்கணும். ஓகேவா? அதாவது அவர் வழி தப்பி போன காணாமல் போன இஸ்ரேல் ஆகிய அவங்களுக்கு தான் வேண்டிதான் பூமிக்கு வந்தேன்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா? மத்தேயு 10வது அதிகாரத்துல சீஷர்களே அவங்க மத்தியில போய் வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியா அனுப்பினார். ஓகேவா? அவ்வாறு அப்போஸ்தலர் முதலாவது அதிகாரத்துல இருந்து பார்க்கும்போது நீங்க உலகமெங்கும் போங்கன்னு சொல்றாரு. ஓகேவா? எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் கடைசி பரியந்தமும் நீங்க புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை சொல்லுங்க. ஏன் அவங்க வழி விலகினாங்க? ஓகேவா? அதாவது நல்ல மேய்ப்பர் அவங்களுக்கு தான் அவர் மேய்ப்பர் இஸ்ரேல் ஜனங்களுக்கு. ஆனா அந்த ஆடுகள் வழி விலகி போனனால இந்த கூட்டத்தில் அல்லாத வேறு ஆடுகளும் எனக்கு நிறைய உண்டுனால அந்த ஆடுகள் தான் நீங்களும் நானும். ஓகேவா? நம்ம எப்படி அவர் வசனம் சொல்லுது, என்னுடைய ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். ஹல்லேலூயா. தேவனுடைய சத்தம் வந்து உங்களுக்கு கேக்குதா? புரியுதா? இன்னைக்கு என்ன பேசினார்னு உங்ககிட்ட வந்து கேட்டோம்னா நம்ம மேபி என்ன சொல்லுவோன்னு வந்து உங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள அந்த உறவு உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? நீங்க அந்த அளவுக்கு ஐக்கியமா இருந்த எலியா போல சஞ்சரிக்கிற அனுபவத்துல இருந்தீங்கன்னா இங்க இந்த விஷயம் வந்து பேச மாட்டார் இல்லையா? தேவன் உங்ககிட்ட உறவாட விரும்புறார். எப்படி கணவனுக்கு தெரியாம மனைவியும் மனைவிக்கு தெரியாம கணவனும் ரெண்டு பேரும் எப்படி அந்த உறவுல இருப்பாங்க? அவருடைய கண்ணசைவிலே மனைவி புரிஞ்சுப்பாங்க. பிள்ளைங்களுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியாது. அதுதான் அவங்களுடைய அந்த புரிதல், கணவன் மனைவிக்குள்ள புரிதல், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிதான். அப்படி இருக்கும்படியா தான் அவருடைய மனவாட்டியா தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம் இல்லையா? அவர் நமக்கு மேய்ப்பன். அவருடைய சத்தம் உங்களுக்கு கேக்குதா? ஓகே. நம்ம ஒருவேளை வியாதியிலையோ நம்மளுடைய இக்கட்னால தவிச்சிட்டு இருந்தோம்னா அது தகப்பன் சிக்ஷியாத புத்திரர் உண்டோ? ஓகேவா? மெய்ப்பன் வந்து ஆடுகளை அடிக்கக்கூடாது, ஆனா அவர் அடிச்சா வலிக்காது மெய்ப்பன். ஓகே, நம்ம வீட்டில் ஒருவேளை ஆடு மாடு ஏதாச்சும் பெட் அனிமல்ஸாக இருக்கட்டும் வளர்த்து இருந்தோம்னா நம்ம அதை அடிச்சோம்னா வலிக்காது. ஓகே, அந்த மாதிரி தான் அடிப்போம். ஓகேவா? சத்தம் போடுவோம், ஏதோ பண்ணியிருப்போம். ஓகே, நான் வளர்த்ததில்லை, ஆனால் பார்த்துருக்கேன், ஒய்ஃபுடைய வீட்டில் பார்த்துருக்கேன், வேற நிறைய இடத்துல போகிறனால பார்த்துருக்கேன். சரியா? அவங்க அடிச்சா அது வலிக்காது. ஓகே, அப்போது கர்த்தர் சிக்ஷியாத புத்திரர், தகப்பன் சிக்ஷியாத புத்திரர் உண்டோ? அவர் தான் சிக்ஷிக்கிறாருங்கிறது உணர்ந்த யோபு சொல்லுவான், அவர் என்ன கொன்று போட்டாலும் நான் அவர்ல நம்பிக்கையா இருப்பேன். ஹல்லேலூயா. இங்கே அதை தான் வந்து தாவீதும் சொல்றாரு, மரண இருள் பள்ளத்தாக்குல நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் அப்படின்னு. நீங்க ஒருவேளை சொல்லலாம், நான் இயேசு கிறிஸ்துவை தான் விசுவாசிக்கிறேன், வார வாரம் சபைக்கு போறேன், bible வாசிக்கிறேன், துதிக்கிறேன், ஜெபிக்கிறேன்னா சிம்பிள். உங்களுக்கு எந்த தேவையும் இல்லாம பிள்ளைங்களை குறிச்சோ எதை குறிச்சோ கவலை இல்லாம ஊழியமா கூட இருக்கட்டும், அதை பத்தி கவலை இல்லாத நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய மேய்ப்பர் கர்த்தராக இருக்க இயேசு கிறிஸ்து தான். அது இல்லாத வரைக்கும் ஏதோ ஒரு தடுமாற்றம் இருக்கு. மேபி அவருடைய அந்த மந்தைக்குள்ள இல்லாம சிதறி கூட போயிருக்கலாம். அதே தாவீது 119 சங்கீதம் கடைசி வசனத்துல சொல்வாரு, நான் காணாமல் போன ஆடு மாதிரி நான் தொலைஞ்சு போயிட்டேன், என்ன தேடுங்கன்னு சொல்றாரு. ஓகேவா? ஏன் அவர்கிட்ட சொல்றாருன்னா அவர் தான் மேய்ப்பன், அவரால் தான் கண்டுபிடிக்க முடியும். ஓகே, ஆடுகளுடைய சத்தம் அவருக்கு தெரியும், நம்ம சத்தத்தை அவர் அறிஞ்சிருக்கார், நாம அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்படியா நம்ம ஜெபிப்போம். ரெண்டாவது வசனம் சொல்லுது, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஹல்லேலூயா. அதாவது புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார் அப்படின்னா, புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறது மீன்ஸ் போஜனம் வந்து கொடுக்கிறார் இல்லையா? அதாவது உங்களுக்கும் எனக்கும் அதாவது மாம்சத்தில் உள்ள போஜனத்தை பத்தி பேசல, ஓகே, அவர் என்ன புள்ள தின்ன தாவீது இல்லையா? ஆத்மாக்குரிய போஜனம். ஓகேவா? ஜீவ அப்பம் நானே என்று சொன்ன தேவன் என்னுடைய மாம்சத்தை புசித்து என்னுடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டுன்னு சொன்னார் இல்லையா? ஹல்லேலூயா. அப்போ அதுதான் வந்து இங்க சொல்றாரு. ஓகேவா? என்ன, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அப்படின்னு. புல்லுள்ள இடங்கள்லாம் இப்போ நமக்கு இந்த ஆத்மாக்கு வேண்டிய உணவு எங்க கிடைக்குது? சபைகள்ல கிடைக்குது, ஆராதனையில கிடைக்குது. bible வாசிக்கும் போது நமக்கு வந்து ஆவியானவர் வெளிப்படுத்துறாரு. இல்லைன்னா வந்து மீடியாக்கள் மூலியமா, டிவியில அந்த ஊழியர்கள் மூலியமா வந்து அதிக அதிகமாக கிடைக்குது இல்லையா? அப்போ நம்ம அவர் நம்மளை மேய்க்கிறார். ஓகே, நீங்க என்னை தெரிந்து கொள்ளல, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னு அப்படின்ட்டு வசனம் சொல்லுது இல்லையா? அப்போ நீங்க இங்க சபைக்கு வரல, கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு சபையை ஏற்படுத்தி உங்களை இங்க கொண்டு வந்திருக்கிறார். உங்களை இன்னும் அதிக அதிகமாக பக்குவப்படுத்துறதுக்கு வேண்டி ஆல்ரெடி எல்லாரும் ஒவ்வொரு சபைகளுக்கு போறவங்களா இருப்பீங்க இல்லையா? இது அது தவிர ஒரு வேற ஒரு விசேஷமா உங்களை உருவாக்குற இடம். ஹல்லேலூயா. நீங்க ஜெபிக்க வந்திருக்கீங்க, ஆனா அது வந்து உங்களை புடமிடுறது ஒரு என்ன சொல்றது, ஒரு எக்ஸாமினேஷன் மாதிரி. ஓகே, உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு, உங்களை வந்து வனைந்து எடுக்கிறார். ஓகே, அதுக்கு வேண்டி தான் இங்க கொண்டு வந்திருக்கிறாரு. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்த இல்லையா? இப்போ இந்த வசனம் தான் முக்கியம். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் அப்படின்ட்டு. அப்போ புல்லுள்ள இடங்களில் மேய்த்துன்னா அவர் வந்து கொடுக்கிறார், நம்ம சாப்பிட்றோம். ஓகே, ஆவிக்குரிய வந்து மன்னவா இருக்கிறார். இந்த அவருடைய வார்த்தைகளை நம்ம வந்து உட்கொள்ளும்படியா உட்கொண்டு அதன்படி நடக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இங்க என்ன சொல்லுதா, தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் அப்படின்ட்டு. அப்போ வந்து அவர் வந்து விட்டுருவாரா? இப்போ மனுஷங்களை நம்ம லைஃப் அனுபவத்துல பார்த்திருப்போம், நடுவுல விட்டு போனது. ஓகேவா? மனைவி விட்ட கணவனா இருக்காங்க, கணவன் விட்ட மனைவியும் இருக்காங்க, பிள்ளைகளை விட்ட பெற்றோர் இருக்காங்க, பெற்றோரை விட்டுட்டு போன பிள்ளைகள் அப்படி இருக்காங்க இல்லையா? ஆனா இங்க என்ன சொல்லியிருக்கு, கர்த்தர் இது அப்படித்தானே இருக்குது, என்னை கொண்டு போய் விடுகிறார் அப்படின்ட்டு. அவர் வந்து கொடுத்தாருன்னு இல்லை, ஆனா புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அப்படின்ட்டு சொல்லியிருக்கு இல்லையா? அப்ப ஏன் கொண்டு போய் விடுறாருன்னா அங்கதான் விஷயம் இருக்கு. இந்த தண்ணீருங்கிறது பரிசுத்த ஆவியானவரை குறிக்குது. ஹல்லேலூயா. நம்ம எடுத்துக்கலாம். யோவான் எழுதின முதலாவது நிருபம் ஆல்ரெடி போன தடவை வந்தப்போ சொல்லியிருப்பேன். 22வது அதிகாரம் 27வது வசனம், நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை, அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமா இருக்கிறது, பொய்யல்ல, அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. ஹல்லேலூயா. அதைத்தான் இங்க வந்து தாவீது சொல்றாரு, அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறீர் அப்படின்ட்டு. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் அப்படின்ட்டு. ஓகேவா? நான் போயிட்டு வேற ஒரு தேற்றரவாளெல்லாம் அனுப்புவேன் அப்படின்ட்டு. இங்க அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுவேன்னா அதான் அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் வரைக்கும் சபை உங்களை லீட் பண்ணும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து அந்த ஆவியானவர் சொல்றது காதுள்ளவர்களாக இருந்து கேட்கும் போது, அவருக்கு கீழ்ப்படியும் போது நம்ம தேவ சித்தத்தின்படி வந்து நம்ம பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். ஓகேவா? இனியொருத்தரை பார்த்து, இனியொரு ஊழியக்காரங்களை பார்த்து, பக்கத்துல இருக்க இனியொரு தேவ ஜனங்களை பார்த்து நம்ம அப்படி இருக்க முடியாது. ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலா தனித்தனியா பேர் பேரா அவர் பேர் சொல்லி அழைச்சிருக்காரு இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சித்தம் உண்டு. ஓகே, மோசேயோடு கூட இருந்தது போல யோசுவாவோடு இருந்தாலும் மோசேயும் யோசுவாவும் ரெண்டு பேருடைய மினிஸ்ட்ரியே வேற, ஊழியமே வேற. மோசே மாதிரி யோசுவா கிடையாது, டோட்டலி வேற. ஏன்னா ஜனங்கள் தப்பு பண்ணா மோசே என்ன பண்ணுவார், தேவ சமூகத்துல போய் இருப்பார். ஐயோ விட்டுருங்க, என்னுடைய பேரை ஜீவ புஸ்தகத்துல கிறுக்கி போட்டுருங்க, இவங்களை விட்டுருங்க அப்படின்ட்டு சொல்லுவார் மோசே. யோசுவா அப்படி இல்லை, கர்த்தர் சொன்னா அது அப்படியே வந்து செய்வார். ஓகேவா? கர்த்தருக்கு விரோதமா ஏன்னா அது சாபத்தீடான ஒரு விஷயம். அங்க ஒரு மனுஷன் அவன் செஞ்ச தப்புன்னு மூலியமா இஸ்ரேல் ஜனங்க வாதிக்கும் போது என்ன பண்ணார்? அவனை கல்லடிச்சு கொல்லுங்கன்னு சொல்லுவார். ஓகே, அவன் யாருன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கல்லடிச்சு கொல்லுங்கன்னு சொல்லுவார். மோசே இதை செய்ய மாட்டார். ஓகே, அதான் ரெண்டு பேருக்குள்ள மினிஸ்ட்ரி வேற. மோசே என்ன பண்ணுவாரு? செங்கடல் வந்தா என்ன பண்ணுவாரு? உடனே தேவனை நான் என்ன பண்ணணும்னு கேட்கும்போது நீ ஏன் என்கிட்ட வந்து அழுவுற, உன் கையில கொடுத்துருக்க கோலை எடுத்து செங்கடலை பிளந்து விடுன்னு சொல்லுவார். யோசுவா அதை கேட்க மாட்டார். ஓகே, அதிகாரத்தை எடுத்து பயன்படுத்துவார். ஓகே, அவன் அந்த யுத்தத்துல வெல்லணும்னா சூரியனே நீ அங்க நில்லுன்னு கட்டளையிடுவார். ஓகே, சந்திரனே நீ அங்க நில்லு தரித்திருன்னு சொல்லி கட்டளையிடுவார். ஓகேவா? ரெண்டு பேரும் வேற வேற. அதே மாதிரி தான் நீங்க ஒவ்வொருத்தரும் அபிஷேக் மாதிரி அபிஷா இல்ல, அபிஷா மாதிரி அபிஷேக் இல்ல. ஓகேவா? ஒவ்வொருத்தருமே வந்து தனித்தனியா தேவ சித்தத்தை நோக்கத்தை செய்ய வந்திருக்கோம். அப்போஸ்தலர்களுமே அப்படிதான். ஓகே, இதுல முதல் விஷயம் அடிப்படையா அபிஷேகம் தான். ஓகேவா? அந்த அபிஷேகத்துல நடத்துறதுக்கு வேண்டி தான் வந்து இவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? நம்ம அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஆவியில நிரம்புறதுக்கு தேவனை நான் என்னை ஆட்கொள்ளணுங்கிற அந்த வாஞ்சியோட யார்கிட்ட போனாலும் இதை சொல்லுங்க. ஓகே, நீங்க பெற்றிருக்கீங்க பேர்ல. ஓகே, அது அடுத்தது. ஓகே, அபிஷேகத்தை பத்தி சொல்லுங்க. அபிஷேகம் நம்மளை ஆட்கொள்ளணும். அதாவது தேவ ஆவி நம்மளுக்குள்ள ஆட்கொள்ளணும். அவர் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. இந்த புதிய பாட்டு சபையே ஆவியானவர் கீழே தான் இருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 3வது அதிகாரத்துல 7 சபைகளுக்கு சொல்ற விஷயம் எல்லாத்துலயும் ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். புதிய பாட்டு சபையில யார் உங்களுக்கும் எனக்கும் மெய்ப்பர்னா, நம்ம சபையில நம்ம பார்க்குற பாஸ்டருங்க இல்ல, போதகர்கள் இல்ல, பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களுக்கும் எனக்கும் போதகரா இருக்கார். ஓகே, அவர் தான் நம்மளை வழி நடத்துறவரா இருக்கார். நம்ம வசனத்துல பார்த்தோம் இல்லையா? அதுதான் என்ன சொல்றாரு, அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையை என்னை கொண்டு போய் விடுகிறார். பரிசுத்த ஆவியானவர்கிட்ட ஒப்படைச்சிட்டா போதும், அந்த நிறைவு வந்துட்டா அதுக்கடுத்து அவர் லீட் பண்ணிப்பார். ஓகே, நம்ம பிள்ளைய வளர்க்குறோம், வளர்த்துட்டு என்ன பண்றோம், அந்த பிள்ளை வளர்ந்ததுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு ஒரு மகன்கிட்ட வந்து ஒரு குடும்பத்துல வந்து ஒப்பு கொடுக்குறோம் இல்லையா, இனி அவங்க பார்த்துக்க போறாங்க. அதே மாதிரி தான் நம்மளை குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவர் வசனத்தின் மூலியமா சத்தியத்தின் மூலியமா நிறைய விதத்துல நடத்துறாரு. ஓகே, ஆத்மாக்கு தேவையான போஜனம் எல்லாம் கொடுத்து அடுத்த ஸ்டெப்பு இதுதான். ஓகே, தண்ணீர்கள் அண்டையில கொண்டு போய் விடுகிறார். பரிசுத்த ஆவியானவரிடத்துல ஒப்படைக்கும் போது இயேசு கிறிஸ்து கூடயே இருந்த சீஷர்கள் இடர்றாங்க இல்லையா, மீன் பிடிக்க போலாம் அப்படின்ட்டு, அதுவும் பிரதான சீஷன். ஆனா பரிசுத்த ஆவியானவரை வந்து நிரப்பும் போது எங்கேயும் போகல. ஓகே, வலது புறம் இடது புறம் அவன் சாயாம அவருக்கே ஒப்பு கொடுத்து தன்னுடைய ஜீவனையும் பலியா கொடுக்குறான் இல்லையா பேதுரு. அதே போல நீங்களும் நானும் இருக்கும்படியா, அதாவது பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை நமக்குள்ள இருக்கணும், நம்ம சபைக்குள்ள இருக்கணும், நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்கணும். ஓகே, தேவ ஆவியில நிரம்பி இருக்கும்படியா யாராச்சும் ஒருத்தர் ஜெபிக்கலாம்.